நான் எல்லாம் பெரிய லிஸ்டா, பெருந்தலைவர் காமராஜர், வாஜ்பாய் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டா.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
ஏய் நிறுத்துறியா? அடிக்காத அடிக்காத அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க. வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
வாடுவா பிச்சு போடுவோம் பிச்சு. நாங்கெல்லாம் ஜில்லா கட்டி அடிக்கிறோம்டா. டேய், எங்கிட்டயே மோதுறியா?
ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது
ரெடியா இருக்கு. தைரியத்தை படப்படாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்?
கேவலமா இல்ல இந்த அரசாங்கம்.
இவனா
இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாரும் அப்புறம் பேசிக்கலாம்.
சின்ன பயல கரண்டிய காட்டிய மிரட்டுற.
நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்துல பார்த்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்துல பார்த்திருக்கிறேன்.
ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
இதே மாதிரி ஆம்புலன்ஸ கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம்.
பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
பன்னிக்கு பனியன் போட்டா மாதிரி ஒரு உருவம், இதுல நகைச்சுவை வேற.
ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருங்க. இப்போ ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருங்க, ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க. நம்ம தோழர்கள் ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க. நன்றி, நன்றி. வழி விட்ட அத்தனை பேருக்கு நன்றி. இதான் திமுக, இதான் திமுக.
ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருங்க.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக வருவதற்கு, தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி மரியாதைக்குரிய மாண்புமிகு சி.பி. ராதாகிருஷ்ணனை ஆதரிக்க வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
உனக்கெல்லாம் மானம், சூடு, சொரணை, ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
தமிழ்நாட்டில இருந்து பிஜேபி ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க வந்து தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ் மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? தொடர்ந்து அவர்களை வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வேட்பாளரை மட்டும் நிறுத்திட்டா தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செஞ்சதா வந்துருமா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
டாக்டர்,
சொல்லுமா, ஏன் அப்படி ஓடி வர?
டாக்டர், எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், அந்த பேஷண்ட் கிட்ட இருந்து ரத்தத்தை எடுக்கவே முடியல.
பிளட் வெசல்ஸ் எங்க இருக்குன்னு தேடி ஊசி குத்தி ட்ரை பண்ணீங்களா?
ட்ரை பண்ணிட்டேன் டாக்டர், வரல.
கையில மேல நல்லா டைட் பண்ணிட்டு ரத்தம் எடுக்க ட்ரை பண்ணீங்களா?
பண்ணிட்டேன் டாக்டர், வரல.
ரைட் ஹேண்டை விட லெஃப்ட் ஹேண்ட்ல ரத்தம் நல்லா வரும், மாத்தி ட்ரை பண்ணீங்களா?
எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன் டாக்டர், எதுவுமே வேலைக்கு ஆகல.
சரி இருங்க, நான் வரேன். ஏமா இவரா? இவருக்கு எப்படி ரத்தம் எடுக்க முடியும்?
ஏன் டாக்டர் முடியாதா?
கொஞ்சம் இத பாருமா. பாத்தியமா அவங்க தலைவரே சொல்லிட்டார், இவர் உடம்புல எப்படிமா ரத்தம் இருக்கும்? பாத்தியமா அவங்க தலைவரே சொல்லிட்டார், இவர் உடம்புல எப்படிமா ரத்தம் இருக்கும்?
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
நேரம் காலம் பார்க்காமல் அவசரத்திற்கு அழைத்த உடனே ஓடிச் சென்று உயிர்களை காப்பதுதான் எங்களின் பணி என ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கம் தற்போது தெரிவித்திருக்கின்றனர். எங்களது பணியை மதித்து பாராட்ட விடினும் இப்படி அவமதித்து மிரட்டுவதை எங்களால் ஏற்க முடியாது என்று ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கம் தங்களது கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றனர்.
ஏங்க, அவ சொல்றது நியாயம் தானே? தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிருவாங்கடா.
உயிர் காக்கும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் விதமாக பேசியதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
Wait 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 wait.
Edappadi Palanisamy மன்னிப்பு கேட்காவிட்டால் அவருக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கம் தற்போது தெரிவித்திருக்கின்றனர்.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
மக்கள் வந்து வழி விட்டாங்க, மக்கள் நாவ வழி விட்டாங்க. அவர் சாருடைய
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
வாகனம் கிட்ட போகும்போது வந்து பார்த்தோம்னா மக்கள் அப்படியே சூழ்ந்துட்டாங்க. பேஷண்ட்டு ஆள் இருக்காங்களா, இல்லாமல் ஏன் வண்டி எடுத்துன்னு வரீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்துட்டு என்னையும் சரி என் கூட வர இஎம்டி அவங்களே வந்து வண்டியில் உக்காந்துட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தோன்னா சட்டை பிடிச்சி இழுக்கிறது, ஐடி கார்டை அந்த டைமில் வந்து ஐடி கார்டெலாம் பிரிஞ்சிச்சு, பிரிஞ்சு எங்கே வந்துச்சுன்னு தெரில. ஆம்பி மொபைல்லாம் வந்து பார்த்தோன்னா அவங்க பிடுங்கிட்டாங்க. பிடுங்கினதுக்கப்புறம் அங்கே இருக்கிற போலீஸ் வந்து பார்த்தோன்னா எல்லாரையும் தடுத்து இது பண்ணி எங்களை வந்து அணைக்கட்டு ஜிஹெச் வரையும் அவங்க பாதுகாப்பாக வந்து அணைக்கட்டு ஜிஹெச்சில் விட்டு பேஷண்ட்டு ஏற்றும் போது வந்து பார்த்தோன்னா இல்லை கோட்டை வந்து குறையிட்டோம், கோட்டை குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பேஷண்ட்டு ஏற்றிட்டு நீங்கள் அடுக்குமாரிக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க.
கிரிமினல்ஸ் மிருகமாக மாறி தப்பு பண்ணும் போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போகிற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
அவர் எங்க போறாரோ அங்க ஆம்புலன்ஸ் வருதுன்றாரு. இதுல என்ன வேடிக்கையான விஷயம்னு தெரியல. அவருக்கு ஆதரவு திரட்டுறதுக்காக போறது சாலைகள்ல போறாரு, பிரதான சாலைகள்ல போறாரு, பிரதான சாலைகள்ல போறாரு.
இவரு அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழியில கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில ஆம்புலன்ஸ விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அதுவும் நான் பார்த்தேன், ஆம்புலன்ஸ் டிரைவர் நோட் பண்ணு, பேரை நோட் பண்ணு, ஆம்புலன்ஸ்ல இருக்கிறவங்க யார் யாருன்னு பேரை நோட் பண்ணுன்றார். இது மருத்துவத்துறை அலுவலர்களுக்கு, மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு தன்னார்வமிக்க ஒரு தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவர்களுக்கு விடுக்கிற ஒரு மிரட்டல் தொனி.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
ஒரு முன்னாள் முதல்வர் இது ஒரு மிரட்டுகிற துணியில் ஆம்புலன்ஸ் டிரைவர் பேரை நோட் பண்ணு, வண்டி நம்பரை நோட் பண்ணு சொல்றது ஒரு அநாகரிகமான செயல்.
பாத்துட்டே இருந்தா சும்மா வராது, அடிங்கயா. அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ரொம்ப நன்றிப்பா.
மெதுவா அடிக்காத.
அட பாவி, அவன் நம்பரை என் போன்ல சொல்லிட்டானே.
இது அவர் இதோட நிறுத்திக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா, இது பொதுமக்கள் இடையே அவருக்கு இன்னும் கூடுதல் எதிர்ப்பை உருவாக்கி தருமே தவிர அவருடைய எதிர்ப்பை நிலைநிறுத்துவதற்கு செய்து கொண்டிருக்கின்ற இந்த காரியம் இன்னமும் அவருடைய அந்த குவாலிட்டியை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். அவருடைய பேச்சு நேற்று பார்த்ததுல இருந்து.
உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
வந்துட்டாயா வந்துட்டாயா. நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
என்னென்ன சொல்ல போறீங்க?
எங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நாங்கள் பள்ளிகொண்டால டியூட்டி பார்க்குறோம் மேடம். பள்ளிகொண்டா டியூட்டி பார்க்கறோம். பள்ளிகொண்டா வண்டியில அணைக்கட்டுல இருந்து எங்களுக்கு கேஸ் ஒன்று கொடுக்குறாங்க மேடம், டைரியான்ட்டு. அணைக்கட்டுல இருந்து எங்களுக்கு கேஸ் ஒன்று கொடுக்குறாங்க மேடம், டைரியான்ட்டு.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
நாங்க பள்ளிகொண்டால இருந்து வண்டி மூவ் பண்ணி 9 வண்டி மூவ் பண்ணி அணைக்கட்டுக்கு வர வழியில வந்து பார்த்தோம்னா இந்த கட்சி ஆளுங்க வந்து முடிச்சுட்டு வராங்கல்ல, அவங்க கிட்ட ஒருத்தர்ட்ட கேட்டப்ப இது முடிஞ்சதா, மீட்டிங் முடிஞ்சதான்ட்டு வழியில வரவங்க கிட்ட ஆம்புலன்ஸ் வந்து அணைக்கட்டி வச்சுலாம் பிக்கப் பண்ண போறோம், அணைக்கட்டி வச்சுலாம் பிக்கப் பண்ண போறோம்.
அம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
கீழே இந்த மக்கள் தான் வந்து பார்த்தோம்னா சட்டை புடிச்சி வச்சுட்டு ஐடி கார்டு கிழிச்சு இது பண்ணாங்க. வண்டியெல்லாம் வந்து பார்த்தோம்னா அடிச்சாங்க.
அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? படிப்பியா? படிப்பியா?
இல்ல, ஐடி கார்டு பிடிச்சி எடுத்துட்டாங்க, பிரிஞ்சிச்சு. ஐடி கார்டு பிரிஞ்சிச்சு. பிரிஞ்சு அது எங்க வந்ததுன்னு தெரியல. அவங்க கையோட போயிடுச்சா இல்ல கீழே எங்கன்னா வந்ததுன்னு தெரியல.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
வண்டி சேதம்னா சொட்டை தான் மேம். சைடுல தான் ஓரளவு சொட்டையா இருக்கு, அவ்வளவுதான்.
நான் செஞ்ச இந்த உதவிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில நல்ல பாப்புலாரிட்டி வரும்ல.
மாட்டிக்கிட்டா பேப்பர்ல கூட வரும்.
மாட்டிக்கிறதா? What you mean?
அதாவது பத்திரிகாரங்கிட்ட இந்த மேட்ரு மாட்டுச்சுன்னா பேப்பர்ல கூட வரும்.
அப்படி சொன்னியா?
போலீஸ்கார் இருந்து போலீஸ்கார் தான் வந்து பார்த்தோன்னா அங்க இருக்கிற மக்களை தடுத்தாங்க. அவங்க தான் தடுத்து அங்க இருந்து பாதுகாப்பா அவங்க தான் கூட்டு வந்து அணைக்கட்சி வச்சாரு, அவங்க தான் கூட்டு வந்து விட்டாங்க.
இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக வருவதற்கு, தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி மரியாதைக்குரிய மாண்புமிகு சி.பி. ராதாகிருஷ்ணன் ஆதரிக்க வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி மாண்புமிகு சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு தமிழகத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது.
தமிழ்நாட்டிலிருந்து பிஜேபி ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க வந்து தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ் மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? தொடர்ந்து அவர்களை வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வேட்பாளரை மட்டும் நிறுத்திட்டா தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செஞ்சதா வந்துருமா?
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
இல்லைங்க, தொடர்ந்து அவரும் வந்து இந்திய மக்களுக்காக நீதிபதியாக இருந்த பொழுது கூட அவருடைய பல தீர்ப்புகள் வந்து மக்களுக்கான தீர்ப்புகளாக, கான்ஸ்டிடியூஷனை தாங்கி பிடிக்கக்கூடிய தீர்ப்புகளாக, அதற்கு ஓய்வு பெற்ற பிறகு வந்து இந்த இன்று இருக்கக்கூடிய பாஜக இந்துத்துவ அரசியலை எதிர்த்து பேசக்கூடிய ஒருவராக அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதனால அவரை எல்லோரும் ஒருமித்த கருத்தோடு தேர்ந்தெடுத்து நிறுத்தியிருக்கிறோம்.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
வரக்கூடிய இந்திய துணை ஜனாதிபதி அவர்களுடைய குடியரசுத் தலைவர்கள், துணை குடியரசுத் தலைவருடைய தேர்தலை அத்தனை எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஒரு வேட்பாளரை திரு சுதர்சன ரெட்டி அவர்களை முன்னாள் சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸாக பணியாற்றி இருக்கக்கூடிய அவரை இன்று வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இந்த தேர்தல் என்பது எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பது போல ஒரு ஐடியாலஜிக்கல் பேட்டில்.
அவர்கள் முன்னிறுத்தக்கூடிய, பிஜேபி முன்னிறுத்தக்கூடிய பிளவுவாத அரசியலை எதிர்க்கக்கூடிய, ஹிந்துத்துவ அரசியலை எதிர்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கும்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அதனால் அத்தனை எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து நிறுத்தியிருக்கிறோம். அத்தனை எதிர்க்கட்சிகளிடமும் கருத்து கேட்கப்பட்டு, ஆலோசனைகள் கேட்கப்பட்டு, பல கருத்துரையாடல்களுக்கு பிறகு நேற்று காங்கிரஸ் உடைய தலைவர் திரு கார்கேஜி அவர்கள் முதலமைச்சர் அவர்களிடமும் இந்த வேட்பாளரை பற்றி பேசி அவருடைய ஏற்பையும் பெற்று இந்த வேட்பாளரை இன்று அனைவரும் இணைந்து அறிவித்திருக்கிறோம். இறுதியாக அறிவிக்கப்பட்ட பெயர் தான் இறுதிப்பட்டியலிலே இருந்த பெயர், அதுதான் இறுதியான பெயர். இல்லைங்க, இது தமிழ் இல்ல இல்லைங்க, இது தமிழர் தமிழர் அல்லாதவர் அப்படிங்கிற தேர்தல் அப்படிங்கிறத தாண்டி மிக முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது, இது கருத்தியல்களுக்கு எதிரான ஒரு அது இரண்டு துருவங்களிலே இருக்கக்கூடிய கருத்தியல்கள் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு போட்டியாக நாம் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
ஒரு RSS பின்புலத்திலிருந்து வரக்கூடிய ஒருவர், பிஜேபியுடைய பிளவுவாத அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒருவரை எதிர்த்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளராக அத்தனை எதிர்க்கட்சிகளுடைய ஒருமித்த வேட்பாளர் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
இதை வந்து எந்த மாநிலத்திற்குள்ளும் கொண்டு போய் சேர்த்து விட முடியாது. தமிழ்நாட்டிலிருந்து பிஜேபி ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க வந்து தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ் மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? தொடர்ந்து அவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் வேட்பாளரை மட்டும் நிறுத்திட்டா தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செஞ்சதா வந்துருமா?
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.